வெல்கம் டு தேவசூர்யா திக் ஸ்டோரிஸ் அமரர் கல்கியின் பார்த்திபன் கனவு முதல் பாகம் அத்தியாயம் பத்து படைக்கிளம்பல் உறையூரில் அன்று அதிகாலையிலிருந்து அல்லோலகல்லோலமாயிருந்தது பார்த்திப மகாராஜாவின் பட்டாபிஷேகத்தின் போதும் மகேந்திரவர்ம சக்கரவர்த்தியின் விஜயத்தின் போதும் கூட உறையூர் வீதிகள் இவ்வளவு அழகாக அலங்கரிக்கப்படவில்லை என்று ஜனங்கள் பேசிக்கொண்டார்கள் வீட்டுக்கு வீடு தென்னங்குருத்துகளினாலும் மாவிலைகளினாலும் செய்த தோரணங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன வீடுகளின் தென்னைப்புறங்களில் எல்லாம் புதிய சுண்ணாம்பும் சிவப்புக்காவியும் மாறி மாறி அடித்திருந்தது ஸ்திரீகள் அதிகாலையிலேயே எழுந்திருந்து தெருவாசலை சுத்தம் செய்து அழகான கோலங்கள் போட்டு வாசலில் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார்கள் பிறகு ஆடை ஆபரணங்களினால் நன்கு அலங்கரித்துக்கொண்டு கொண்டு போருக்கு படை கிளம்புவதை வேடிக்கை பார்ப்பதற்காக வாசல் திண்ணைகளிலோ மேல்மாடிகளின் சாளரங்களின் அருகிலோ வந்து நின்று கொண்டார்கள் விடிய சாமம் இருக்கும் போதே அரண்மனையில் உள்ள பெரிய ரணப்பேரிகை முழங்கத் தொடங்கியது அதனுடன் வேறு சில சத்தங்களும் கலந்து கேட்கத் தொடங்கின குதிரைகள் கனைக்கும் சத்தம் யுத்த வீரர்கள் ஒருவரை ஒருவர் கூவி அழைக்கும் குரல் அவர்கள் இடையிடையே எழுப்பிய வீர முழக்கங்களின் ஒலி வேல்களும் வாள்களும் ஒன்றோடொன்று உராயும் போது உண்டான கணகண ஒலி போருக்கு புறப்படும் வீரர்களை அவர்களுடைய தாய்மார்கள் வாழ்த்தி அனுப்பும் குரல் காதலிகள் காதலர்களுக்கு விடை கொடுக்கும் குரல் இவ்வளவுடன் வழக்கத்துக்கு முன்னதாகவே துயில் நீங்கி எழுந்த பறவைகளின் கலகல சத்தமும் சேர்ந்து ஒலித்தது சூரிய உதயத்துக்கு முன்னாலிருந்தே அரண்மனை வாசலில் போர் வீரர்கள் வந்து குவியத் தொடங்கினார்கள் படைத்தலைவர்கள் அவர்களை அணிவகுத்து நிற்கச் செய்தார்கள் வரிசை வரிசையாக குதிரைப்படைகளும் யானைப்படைகளும் காலாட்படைகளும் அணிவகுத்து நிறுத்தப்பட்டன எல்லா படைகளுக்கும் முன்னால் சோழர்களின் புலிக்கொடி வானளாவி பறந்தது சங்கு கொம்பு தாரை தப்பட்டை முதலிய வாத்தியங்களை முழங்குகிறவர்கள் படைகளுக்கு இடையிடையே நிறுத்தப்பட்டார்கள் பெரிய பேரிகைகளை சுமந்த ரிஷபங்களும் ஆங்காங்கே நின்றன பட்டத்து போர் யானை அழகாக அலங்கரிக்கப்பட்டு அரண்மனை வாசலில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டது இந்த மாதிரி அணிவகுப்பு நடந்து கொண்டிருக்கையில் அடிக்கடி போர் வீரர்கள் வீரவேல் வெற்றிவேல் என்று முழங்கிக் கொண்டிருந்தார்கள் சிறிது நேரத்திற்கெல்லாம் அரண்மனை முன்வாசலில் கலகலப்பு ஏற்பட்டது மகாராஜா வருகிறார் மகாராஜா வருகிறார் என்று ஜனங்கள் பேசிக்கொண்டார்கள் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே இருந்து கட்டியக்காரர்கள் இருவர் சோழ மண்டலாதிபதி பார்த்திப மகாராஜா வருகிறார் பராக் பராக் என்று கூவிக்கொண்டு வெளியே வந்தார்கள் வீதியில் கூடியிருந்த அந்தணர்களும் முதியோர்களும் ஜெய விஜயீபவா என்று கோஷித்தார்கள் மகாராஜா அறையில் மஞ்சள் ஆடையும் மார்பில் போர்க்கவசமும் இடையில் உடைவாளும் தரித்தவராய் வெளியே வந்தார் அவரைத் தொடர்ந்து ராணியும் இளவரசரும் வந்தார்கள் அரண்மனை வாசலில் மகாராணி தன் கையில் ஏந்தி வந்த ஆத்தி மாலையை அவர் கழுத்தில் சூட்டினாள் அருகில் சேடி ஏந்தி கொண்டு நின்ற மஞ்சள் நீரும் தீபமும் உள்ள தட்டை வாங்கி மகாராஜாவுக்கு முன்னால் மூன்று சுற்று சுற்றிவிட்டு கையில் ஒரு துளி மஞ்சள் நீர் எடுத்து மகாராஜாவின் நெற்றியில் திலகமிட்டாள் அப்போது மீண்டும் மீண்டும் ஜெய விஜயீபவ வெற்றிவேல் வீரவேல் என்னும் முழக்கங்கள் ஆகாயத்தை அளாவி எழுந்து கொண்டிருந்தன சங்கு கொம்பு தாரை தப்பட்டை முதலிய வாத்தியங்கள் காது செவிடுபடும்படி அதிர்ந்தன மகாராஜா வீதியில் நின்ற கூட்டத்தை ஒரு தடவை தம் கண்களால் அளந்தார் அப்போது ஒரு ஏவலாளன் விரைந்து வந்து மகாராஜாவின் காலில் விழுந்து எழுந்து கைகட்டி வாய்ப்புத்தி நின்றான் என்ன செய்தி என்று மகாராஜா கேட்கவும் மாரப்ப பூபதி இன்று காலை கிளம்பும்போது குதிரை மீதிருந்து தவறி கீழே விழுந்து மூர்ச்சையானார் மாளிகைக்குள்ளே கொண்டு போய் படுக்க வைத்தோம் இன்னும் மூர்ச்சை தெளியவில்லை என்றான் இதை கேட்ட மகாராஜாவின் முகத்தில் லேசாக புன்னகை பரவிற்று அந்த ஏவலாளை பார்த்து நல்லது நீ திரும்பிப்போ பூபதிக்கு மூர்ச்சை தெளிந்ததும் உடம்பை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள சொன்னேன் என்று தெரிவி என்றார் மேற்கண்ட சம்பாஷனை மகாராஜாவுக்கு அருகிலிருந்த ஒரு சிலருடைய காதிலேதான் விழுந்தது ஆனாலும் வெகு சீக்கிரத்தில் மாரப்ப பூபதிக்கு ஏதோ விபத்தாம் அவர் போருக்கு என்ற செய்தி பரவிவிட்டது பிறகு மகாராஜா அருகில் நின்ற விக்ரமனை எடுத்து மார்போடு அணைத்துக்கொண்டு உச்சி முகந்தார் குழந்தாய் நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கிறதா மறவாமல் இருப்பாயா என்றார் நினைவில் இருக்கிறது அப்பா ஒருநாளும் மறக்க மாட்டேன் என்றான் விக்கிரமன் பிறகு மகாராஜா மைந்தனின் கையை பிடித்து அருள்மொழியிடம் கொடுத்து தேவி நீ தைரியமாக இருக்க வேண்டும் சோழர் குல செல்வத்தையும் புகழையும் உன்னிடம் ஒப்புவிக்கிறேன் வீர பத்தினியாயிருந்து என் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் முகமலர்ச்சியுடன் இப்போது விடை கொடுக்க வேண்டும் என்றார் அருள்மொழி கண்களில் நீர் பெருக நெஞ்சை அடைக்க இறைவனுடைய அருளால் தங்கள் மனோரதம் நிறைவேறும் போய் வாருங்கள் என்றாள் மகாராஜா போர்யானை மீது ஏறிக்கொண்டார் மறுபடியும் போர்முரசுகளும் தாரை தப்பட்டை எக்காளங்களும் ஏக காலத்தில் காது செவிடுபடும்படி முழங்கின உடனே அந்த சோழ நாட்டு வீரர்களின் படை அங்கிருந்து பிரயாணம் தொடங்கிற்று இதோட பத்தாவது அத்தியாயம் நிறைவு பெறுகிறது பதினோராவது அத்தியாயத்தை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் தேங்க்யூ